CSK vs SRH அடுத்த போட்டி ஏப்ரல் 25ஆம் தேதி நம்ம சென்னை கோட்டையில் வந்து நடக்க போகுது. இந்த கோட்டையில் நடக்கிற போட்டியில் CSK அணி வெற்றி பெற்றாக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அடுத்த 6 போட்டிகளில் CSK அணி 6இல் வெற்றி பெற்றால் மட்டுமே பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கதவு திறந்திருக்கும். அப்படி இல்லை ஒரு போட்டியை தோல்வி சந்தித்தா கூட அடுத்து இருக்கக்கூடிய 5 போட்டிகள் ஜெயிச்சா கூட CSK அணிக்கு 50% மட்டும்தான் வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி மற்ற டீமை பொறுத்து தான் CSK அணி உள்ளே போகிறதுக்கு சான்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்றத டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா CSK உடைய இந்த SRH மேட்சுக்கு டிக்கெட் வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ஆர்வமே இல்லை டிக்கெட் வாங்குறதுக்கு. ஏன் ஆர்வம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா CSK உடைய தொடர் தோல்வி தான் இதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ரசிகர்களுடைய வருத்தங்கள் ரொம்பவே பெருசாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணி காசை வாங்கிட்டு வந்து டிக்கெட்டு கொடுத்து எல்லாம் அவ்வளோ போராடி வந்து வாங்கிட்டு வந்து நம்ம மேட்சை பார்த்தா தோல்வி தோல்வி தோல்வி, இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு காயமாக இருக்குது. அதனால் நாங்கள் இனிமேல் CSK ரசிகர்கள் யாரும் வந்து மைதானத்தில் மேட்ச் பார்க்க போகிறதில்ல, வீட்டிலே டிவிலே பார்த்துக்குறோம், எதுக்கு நாங்கள் செலவு பண்ணி வந்து தோக்கிற மேட்சை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய ஆதகத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனையெல்லாம் தாண்டி காசி விஸ்வநாதன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த சுச்சுவேஷன் எங்களுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது, கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன்லேருந்து நாங்கள் மாறி ஒரு நல்ல கம்பேக்கை கொடுப்போம்னு சொல்லிட்டு காசி விஸ்வநாதன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய 6 போட்டிகளில் எங்களுடைய பர்ஃபார்மன்ஸே வேறு மாதிரி இருக்கும். 2010 நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரியான ஒரு ஆட்டத்தை மீண்டும் நீங்கள் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை CSK அணி உருவாக்குன்னு சொல்லிட்டு காசி விஸ்வநாதன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இனிமே வரக்கூடிய போட்டிகளில் எங்கள் டீமு மேலே நம்பிக்கை இருக்குது, அதனால் கண்டிப்பாக நீங்களும் எங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா போட்டிகளிலுமே CSK அணி கட்டாயமாக வெற்றி பெற்று அடுத்து பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கான வாய்ப்பை வந்து கதவை திறக்குன்னு சொல்லிட்டு காசி விஸ்வநாதன் அவர்கள் ஒரு நம்பிக்கையான வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. இதனை தாண்டி CSK உடைய பிளேயிங் லெவலில் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிரான போட்டியில் எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை கொண்டு வந்தாங்க, அஸ்வினியா கொண்டு வந்தாங்க, ஓவர்டனையா கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருந்துச்சு. தோனி ஏன் திடீர்னு இப்படி ஒரு மைண்ட் செட்டை வந்து கொண்டு வந்தார், மும்பைக்கு எதிரான போட்டியில் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இன்னைக்கு ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய SRH அணிக்கு எதிரான போட்டியில் சில முக்கியமான வீரர்களை தூக்கிட்டு சில முக்கியமான யங்ஸ்டர்ஸ் வந்து உள்ளே கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வனிஷ் பேடி, அதுக்கப்புறம் டிவேல் பிரீவிஸ் வந்து ஓவர்டனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டை கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை வந்து CSK அணியில் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஏகே அன்சுல் காம்ரோஜியும் மீண்டும் வந்து கம்பேக் பண்ண போகிற லெவன்ஸுக்கு. ஸோ அவரு தாங்க வந்து இம்பாக்ட் பிளேயராக வந்து மும்பைக்கு எதிரான போட்டிகளை எடுத்திருக்கணும். CSK வந்து பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு, தோனி அவர்கள் எடுத்த மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இவ்வளவு ஆழமாக IPL சீசனை வந்து தோனி அவர்கள் கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு தவறை வந்து அவர் பண்ணியிருக்கவே மாட்டார். எந்த விஷயம் பண்ணாலுமே அது கரெக்டாக இருக்கும். பட் இப்போது அவர் பண்ண விஷயம் மிகப்பெரிய அளவு வந்து மிஸ்டேக் ஆகிருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே எல்லா விஷயங்களும் வந்து நடக்கும், நடக்காமலும் இருக்காது. எல்லாருமே வந்து 100% பர்ஃபெக்டாலாம் யாரும் பண்ணுறதில்ல. கண்டிப்பாக ஒரு சில மிஸ்டேக் வந்து கண்டிப்பாக நடக்கும். அது வந்து தோனிக்கிட்ட இன்றைக்கி நடந்திருக்கு. அதை வந்து நம்ம பெருசு எடுத்துக்க முடியாது.
பட் வந்து எஸ்ஆர்ஹெச் அணிக்கு எதிரான போட்டியில் நம்ம ஜெயிப்பதற்கு எந்த மாதிரியான யுக்தியை கையாள வேண்டும் அப்படின்றது நமக்கு இப்போ ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா சென்னை பிச்சை பொறுத்த வரைக்கும் ரீட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் இப்போ வரக்கூடிய போட்டிகளை மிக மிக முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. கண்டிப்பாக சிஎஸ்கே அணி அந்த அட்டாக்கிங் மூடில் வந்தால் தான் கண்டிப்பாக வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மும்பை பிச்சில் எப்படி 176 அடித்தாங்களோ அந்த ஸ்கோர் சென்னை பிச்சில் அடித்தாங்கன்னா கண்டிப்பாக டேரெக்டாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் தல தோனி அவர்கள் கண்டிப்பாக டாஸ் வின் பண்ணால் பேட்டிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேசிங்கில் வந்து சிஎஸ்கே அணி எந்த அளவுக்கு வீக்காக இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் பவுலிங்கை ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு ஒரு பேட்டிங் லைனப், நல்ல ஒரு பேட்டிங் லைனப்பை வச்சுட்டு நம்ம வந்து டாஸ் வின் பண்ண உடனே பேட்டிங் எடுத்து ஒரு நல்ல டார்கெட் செட் பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வரக்கூடிய 6 போட்டிகளில் சிஎஸ்கேவுக்கு டூ ஆர் டை போட்டி. கண்டிப்பாக ஒவ்வொரு போட்டியுமே ரொம்ப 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 முக்கியமான போட்டி. கட்டாயமாக ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் சிஎஸ்கே அணி ப்ளே பண்ணுறாங்க. ஸோ ப்ரெஷர் எடுத்துக்காமல் ஃப்ரீயாக ஆடினாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணி அடுத்த 6 போட்டிகள் ஜெயிச்சு பிளே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தான் 2024 ஆர்சிபி அணி 9-2 அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்து தொடர்ச்சியாக 5 போட்டிகளில் வெற்றியை பெற்று பிளே ஆஃபுக்கு வந்து சிஎஸ்கே அடித்து கடைசியில் போனாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் சிஎஸ்கே முடிஞ்ச அளவுக்கு இருக்கக்கூடிய எல்லா போட்டிகளிலுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக சிஎஸ்கே அணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கண்டிப்பாக தல தோனி அவர்கள் மீண்டும் ரீக்ரியேட் பண்ணுவார். 2010 எப்படி நடந்துச்சோ அதே ஒரு விஷயத்தை மீண்டும் கிரியேட் பண்ணி சிஎஸ்கே அணி உள்ளே போய் கோப்பை அடிப்பாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக சிஎஸ்கே ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்ம அதை பொறுத்து வந்து பார்க்கலாம். சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவலில் ஒரு சில மாற்றங்களோடு அடுத்த போட்டியில் சிஎஸ்கே அணி களமிறங்க போகுது. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது.
ஸோ அதே மாதிரி நான் எஸ்ஆர்ஹெச்க்கு எதிரான போட்டியில் ஆயுஷ் மாட்ரியுடைய இன்னிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னிங்ஸாக இருக்க போகுது. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரீசெண்டாக மும்பைக்கு எதிரான போட்டியில் நல்லா தொடங்கியிருக்காரு. கண்டிப்பாக அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் முக்கியமான ரோலாக வந்து இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங் ஆகட்டும், எம்எஸ் தோனி ஆகட்டும் ரெண்டு பேருமே சொல்லியிருக்காரு. இந்த பையன்கிட்ட கண்டிப்பாக நிறைய டேலண்ட் இருக்குது. கண்டிப்பாக வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான கிரிக்கெட்டராக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இவர் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அக்ரெசிவ் ஆடிட்டு இருக்காரு. இதே மாதிரி நிறைய சுச்சுவேஷன்கள் வந்து இருக்குது. விளையாட்டை பொறுத்த வரைக்கும் 20 ஓவரில் வந்து நிறைய சுச்சுவேஷன் இருக்குது. திடீர்னு வந்து விக்கெட் விழும், திடீர்னு வந்து ஹிட்டிங் ஆடணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும், திடீர்னு மிடில் ஆர்டரில் வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய சுச்சுவேஷன்கள் வரும். அந்த சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை, டேலண்ட் எல்லாமே இந்த பசங்கக்கிட்ட இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து நமக்கு தேவையான விஷயத்தை அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கோ அதே போயிட்டு இருக்கிறது நல்லபடியாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து சிஎஸ்கே அணிக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்குது அப்படின்றது நம்ம ஸ்டீவன் ஃபிளமிங் அவர்கள் சொல்லியிருக்காரு.
தோனி அவர்களும் இதே ஒரு விஷயத்தை தான் சொன்னார். என்ன ஒரு விஷயம்னா, மும்பைக்கு எதிரான போட்டியில் தோல்வியை சந்திச்சதுக்கப்புறம் வந்து அந்த செய்தியாளர்கிட்ட பேசிய பொழுது என்ன சொன்னார் அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக இந்த வெற்றி எங்களுக்கு வந்து எதிர்பார்க்காத ஒரு தோல்வியாக தான் இருந்திருக்கு. நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் இருந்துச்சு. பட் இன்றைக்கி ஒரு சில மிஸ்டேக்கால் நாங்கள் வந்து தோல்வி சந்தித்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இதிலிருந்து நாங்கள் பல விஷயங்களை வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். இந்த விஷயத்தை வச்சு அடுத்த போட்டிகளில் நாம் எந்த தவறை செஞ்சோமோ அதை திருத்திக்கிட்டு அடுத்த போட்டிகளில் மிகப்பெரிய அளவு வந்து கம்பேக் பண்ணோம் அப்படின்றது தான் என்னுடைய நம்பிக்கை இருக்குது. பட் ரசிகர்கள் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் அது மிகப்பெரிய அளவு வந்து ஒரு நல்ல அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தல தோனி அவர்கள் சொன்னார். ஸோ எல்லா டைமும் சொன்ன மாதிரி தான் இந்த டைம் போகல அப்படின்னா அடுத்த டைம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயிங் லெவனை ஸ்ட்ராங்கான டீமை எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த டைமும் கேப்டன்சி தல தோனி அவர்கள் பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி கேள்வி போயிட்டுருக்கு. ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு இன்ஜுரி ஆகிடுச்சா, இல்லை அவரை வந்து டீமில் இருந்து ஒதுக்கிட்டாங்களா, என்ன விஷயம் அப்படின்னு தெரில. பல விஷயங்கள் நடந்திருக்கு. திடீர்னு அவர் நல்லா தான் இருக்கார், சிஎஸ்கே கேம்பில் தான் இருக்கார், நல்லா ஜாலியாக இருக்கார், நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருந்துமே ஏன் வந்து அவருக்கு இன்ஜுரி அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு கொடுத்து அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக கொண்டு வந்தாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல, நம்ம பார்ப்போம். ஆயுஷ் மேட்ரி, சையக் ரஷீத், வனிஷ் பேடி இந்த மாதிரி இளமர்கள்லாம் கொடுத்து அவர்களுக்கு சான்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான இன்னிங்ஸில் அடுத்தடுத்து வரக்கூடிய மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்கன்றது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச் அணியை பொறுத்த வரைக்கும் அபிஷேக் சர்மாவும் செமாடிட்டு இருக்காரு. டிராவிஸ் ஹெட்டுக்கு வந்து இப்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்காரே தவிர மற்றபடி கண்டிப்பாக சீக்கிரமாக கம்பேக் பண்ணுவார். ஸோ நிதிஷ்குமார் ரெட்டியெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க, அவருக்கெல்லாம் பேட்லேயே பால் படல, கிளாசனுக்கும் படல. ஸோ முக்கியமான பிளேயர்களுக்கு யாருக்குமே வந்து எஸ்ஆர்ஹெச்சில் இருக்கக்கூடிய பிளேயர் எல்லாருக்குமே ஒரு ஃபெயிலியராக தான் போயிட்டுருக்கு. இந்த சான்ஸை பயன்படுத்தி சிஎஸ்கே அடுத்தடுத்து வெற்றி பறித்து ஒரு டாப் பொசிஷனுக்கு போகணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதே மாதிரி புள்ளிப்பட்டியலில் நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்ருக்கு. இந்த மாற்றங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்குது. இந்த மாற்றத்தை கண்டிப்பாக சிஎஸ்கே மாற்றம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ எப்படி ஆர்சிபி ஒரு நல்ல பொசிஷன் இருக்காங்களோ இதே மாதிரி தான் 2024இல் ஆர்சிபி வந்து கீழே இருந்தாங்க, சிஎஸ்கே மேலே இருந்தாங்க. இப்போ இந்த 2025இல் டோட்டலாக அப்படியே ஆப்போசிட் இருக்குது. சிஎஸ்கே இப்போ கீழே இருக்காங்க, ஆர்சிபி மேலே இருக்காங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாது. சிஎஸ்கே எப்படி ஜெயிச்சாங்களோ அதே பொசிஷனில் தான் இருக்காங்க, ஆர்சிபி எப்படி ஜெயிச்சாங்களோ அதே பொசிஷன் தான் இருக்காங்க. பட் சிஎஸ்கேவிற்கு எக்ஸ்ட்ரா ஒரு மேட்சே இருக்குது. ஸோ எல்லா மேட்சுமே ஜெயிச்சா டேரெக்டாக வந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர்சிபிக்கு 5 மேட்ச் இருந்துச்சு, 5 மேட்சுமே ஜெயிச்சு உள்ளே போனாங்க. ஸோ இந்த மாதிரி ட்விஸ்டெல்லாம் இருக்குது. ஸோ தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம்.